Hi, hello, வணக்கம் and welcome back my dear செல்லக்குட்டீஸ். இந்த வாரத்துக்கான சின்னஞ்சிறு கிளிய நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பதில் நாங்கள் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கோம். இன்றைக்கும் உங்களுக்கு பிடித்தமான அந்த 4 பியூட்டிஃபுல்லான செக்மெண்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம ஒரு டங் ட்விஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணலாமா? பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சா அந்த பைத்தியம் பிடிச்ச வைத்தியர் அந்த பைத்தியத்துக்கு பைத்தியக்காரத்தனமான வைத்தியம் பார்ப்பாரு. பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சா அந்த பைத்தியம் பிடிச்ச வைத்தியர் அந்த பைத்தியத்துக்கு பைத்தியக்காரத்தனமான வைத்தியம் பார்ப்பாரு. அப்படி நீங்கள் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க.
சின்னஞ்சிறு கிளியே.
என்ன குட்டீஸ், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்களா? முதல்ல நம்மளுடைய செக்மெண்ட்டான சுரம் கற்றல்ல இன்னைக்கு நம்மளுடைய பாடலாசிரியர் கல்பலதிகா அவர்கள் தோடுடைய அப்படிங்கிற ஒரு அழகான தேவாரம் பாடலை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. வாங்க போய் பாட்டு கற்றுட்டு வந்துடலாம்.
சுரம் கற்றல்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து ஒரு பக்தி பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் வந்து தேவார பாடல்னு சொல்லுவோம். அது எந்த சுவாமி பேர்ல இருக்கு சொல்ல முடியுமா?
சிவன்.
பார்க்கலாமா? தோடுடைய செவியன்
தோடுடைய செவியன்
விடையேறியோர்
விடையேறியோர்
தூவெண்மதி சூடி
தூவெண்மதி சூடி
தோடுடைய செவியன்
தோடுடைய செவியன்
விடையேறியோர்
விடையேறியோர்
தூவெண்மதி சூடி
தூவெண்மதி சூடி
காடுடைய சுடலை
காடுடைய சுடலை
பொடி பூசியன்
பொடி பூசியன்
உள்ளம் கவர் கள்வன்
உள்ளம் கவர்கள்வன்
ஏடுடைய மலரான் முனை நாட்பணின்
ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து
ஏத்த அருள் செய்த
தேத்த அருள் செய்த
ஏடுடைய மலரான் முனை நாட்பணின்
ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து
தேத்த அருள் செய்த
தேத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரம்
பீடுடைய பிரமாபுரம்
ஏவிய
ஏவிய
பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் ஏவிய
பீடுடைய பிரமாபுரம் ஏவிய
பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே.
நீர் பரந்த நிமிர்புன்
நீர் பரந்த நிமிர்புன்
சடை மேலோர்
சடை மேலோர்
நீலா வெண்மதி சூடி.
நீலாவண் மதி சூடி.
நீர் பரந்த நிமிர்புன்
நீர் பரந்த நிமிர்புன்
சடை மேலோர்
சடை மேலோர்
நீலா வெண்மதி சூடி.
நீலாவண் மதி சூடி.
ஏர் பரந்த இனவெள்வளை
ஏ பரந்த இனவெள்வளை
சோரையன் உள்ளம் கவர்கள்வன்.
சூடிய உள்ளம் கவர் கள்வன்.
ஏர் பரந்த இனவெள்வளை
ஏ பரந்த இனவெள்வளை
சோரையன்
சோழன்
உள்ளம் கவர்கள்வன்.
உள்ளம் கவர் கள்வன்.
ஊர் பரந்த உலகின் முதலாகிய
ஊர் பரந்த உலகின் முதலாகிய
ஓரிதுவென்ன.
ஓரிதுவென்ன.
பேர் பரந்த பிரமாபுரம் ஏவிய
பேர் பரந்த பிரமாபுரம் ஏவிய
பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே.
பேர் பரந்த பிரமாபுரம் ஏவிய
பேர் பரந்த பிரமாபுரம் ஏவிய
பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே.
இன்னைக்கு ஒரு அருமையான தேவார பாடல் கற்றுக்கிட்டோம். அடுத்த சுரம் கற்றல் நிகழ்ச்சியில இன்னொரு அருமையான பாடலோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.
என்ன குட்டீஸ், நல்லா பாட்டு பாடி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்மளுடைய அடுத்த செக்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன விடுகதை. உடம்பில்லாத எனக்கு தலை உண்டு, பூவும் உண்டு, நான் யார்? நல்லா யோசிச்சு பாருங்க. இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள். நீங்கள் பதில் யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ள நம்மளுடைய அடுத்த செக்மெண்ட்டான கதை கிளியில இன்னைக்கு கொல்லாமை அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அழகான பண்பு கதையை தான் கேட்க போகிறோம். இதை சொல்றதுக்காக இருக்காங்க நம்மளுடைய கதை ஆசிரியர் கலைமாமணி முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள். வாங்க போய் கேட்டுட்டு வந்துடலாம்.
கதைக்கிளி.
பிள்ளைங்களா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கொல்லாமை என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தோனேஷியா அப்படின்னு ஒரு பெரிய நாடு இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உலக வரைபடத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த நாட்டில் ஒரு நகரம் தான் சுமத்ரா. அது ஒரு தீவு. அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்த உல்லாச பயணிகள், அப்புறம் அந்த உள்நாட்டு ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கிறிஸ்மஸை கொண்டாடுறாங்க. நல்லா கொண்டாடிட்டு நடுநிசை தாண்டி அவங்க போய் எல்லோரும் போய் படுத்து தூங்க போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாது, மறுநாள் விடியும்போது அது ரொம்ப நாசம் அடைஞ்ச நாளாக இருக்கும், உலக சரித்திரத்தில் இது போல் ஒரு நாசம் உலகத்தில் விளையலை அப்படின்னு எழுதப்படுறதா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஏன்னா சுனாமி என்ற ஒரு பெரிய ராட்சச அலைகள் தோன்றி உலகத்தில் பல பாகங்களை அழிக்க போகுது என்பது தான் அந்த நிகழ்ச்சி. அதாவது இந்திய பெருங்கடலில் அடியில் இருக்கிற எரிமலைகள் எல்லாம் வெடித்து அந்த அதிர்வுனால் ஒரு பெரிய பூகம்பம் போல் ஏற்படுது. அதை வந்து ஹீரோஷிமாவில் அணுகுண்டு போட்டாங்கல்ல, அந்த எஃபெக்டுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுது. அப்போ ராட்சச அலைகள் வந்து எழும்பி பல நாடுகளை வந்து அழிக்குது. அதில் நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் இருக்கிற நாகப்பட்டினத்துலேயும் அந்த அலைகளுடைய பாதிப்பு ஏற்பட்டது. அந்தோணி அவன் வந்து நல்லா ஆனந்தமாக தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் திடீர்னு அவனுக்கு விழிப்பு வந்தது. விழிப்பு வந்தவுடனே எழுந்து பார்த்தா மணி 6 ஆயிருந்தது. சரின்னு தன்னுடைய குடிசையிலேருந்து வெளியில் வரான். வெளியில் வந்தால் எதிர்க்க கடல் தெரியுது. அம்மா கடல் அன்னையே அப்படின்னு சொல்லி அவளை வணங்குறான். அந்தோணியும் அந்த கிறிஸ்மஸை வந்து போன இரவு வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடினான் தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களோட. நல்ல ருசியான உணவுகளை வந்து செஞ்சு சாப்பிட்டு எல்லாம் ஆடி பாடி மகிழ்ந்தாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. தன்னுடைய குடிசையினுடைய வெளியில் உட்காந்துட்டு பழைய சினிமா பாடல்லாம் அவன் பாடுறான். பக்கத்தில் இருந்த மீனவங்களாம் சேர்ந்து ஒரே நடனமாடி ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு போய் படுத்து தூங்குறாங்க.
அந்தோணி திரும்பி பார்க்குறான். அவனுடைய மனைவி மேரி நல்லா தூங்கிட்டு இருக்கா, அவனுடைய பிள்ளைகளும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள எழுப்ப வேணாம் அப்படின்னு வெளியில் வரான். வந்தால் அவன் வந்து 2 நாளாக மீன் பிடிக்க கடலுக்கு போகவே இல்லை. ஏன்னா கிறிஸ்மஸ் பண்டிகை இல்லைங்களா, அதனால் அந்த கொண்டாட்டத்துலேயே இருந்துட்டான். அவனுக்குன்னு சொந்தமாக ஒரு கட்டுமரம் இருக்குது, அதில் ஏறி தான் அவன் மீன் பிடிக்க போவான். அவனுடைய நண்பன் அவன் ஜானு, அவனும் 2 பேரும் சேர்ந்து தான் போவாங்க. ஜான் வந்து தன்னுடைய குடும்பத்தோட கிறிஸ்மஸை கொண்டாட தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போயிட்டான். அதனால் சரி, இன்றைக்கும் போய் மீன் பிடிக்க வேணாம், நாளையிலேருந்து போகலாம் அப்படின்னு அந்தோணி வந்து டிசைட் பண்ணுறான். அவன் வந்து கடற்கரைக்கு போகிறான். அதான் மீன் பிடிக்கலையே, எதுக்கு கடற்கரைக்கு போகிறான்? அவனுடைய வலையில் நிறைய கிழிச்சல் இருந்தது. சரி, இன்றைக்கி உட்காந்து அதெல்லாம் தைக்கலாம், இன்றைக்கி தான் சும்மா தானே இருக்க போகிறோன்னு போகிறான். போய் அங்கே உட்காந்து தன்னுடைய வலையை எடுத்து அந்த கிழிஞ்ச சில இடங்களெல்லாம் தச்சிக்கிட்டு இருக்கான். சிலு சிலுன்னு காற்று அடிக்குது. ரொம்ப ஆனந்தமாக ஒரு பாட்டை முணுமுணுத்துக்கிட்டே அவன் அந்த வலையை தச்சிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு அவனுக்கு வயிறு கடாமடாங்குது, பசி வந்துடுச்சு. சரி, ரொம்ப பசிக்குது, என்ன பண்ணலாம், சரி ஒரு டீ கடைக்கு போய் ஒரு டீனா சாப்பிட்லாம் அப்படின்னு எழுந்தவன் அப்படியே ஏதேச்சா கடலை பார்க்குறான். பார்த்தா என்ன இது, என்னமோ பெருசாக கருப்பாக பொங்கி வருது, என்ன இது? அடா, கடல் வேற உள் வாங்கினா போல் தெரியுதே, அட கடலில் வந்து தீயா பிடிக்குது, ஏன் இப்படி கருப்பு புகை போல் வருது அப்படின்னு உத்து பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது, பெரிய ராட்சச அலை அப்படியே வானம் வரைக்கும் உயர்ந்து வருதோன்ற போல் வருது. ஐயோ மேரி, என் பிள்ளைகளே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வீடை நோக்கி ஓடுறான். ஓடிக்கொண்டே இருக்கும்போது என்னாச்சு, அவனை பெரிய தூக்கி ஒரு அலை மேலே போட்டுது. திருப்பி அவன் கீழே வரும்போது அவ்வளோதான், அவன் நினைவு தவறி போயிடுறான். கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கு நினைவு வருது. என்னன்னு பார்த்தா அவன் ஒரு பனை மரத்தில் போய் உட்காந்துட்டு இருக்கான். அந்த அலை கொண்டு போய் அவனை உட்கார வச்சிருக்கு. கண்ணெல்லாம் மண், மூக்கு வாயிலெல்லாம் மண். அவனுக்கு என்ன நடந்தது அப்படின்னு புரியவே கொஞ்சம் நேரம் ஆச்சு. சுற்றி அப்படியே பார்த்தா ஜனங்களாம் அலறிட்டு ஓடுறாங்க. ஐயோ கடல் உள்ளே வந்துடுச்சு, கடல் உள்ளே வந்துடுச்சு. அப்படியே பனை மரத்துலேருந்து கீழே குதிக்கிறான். ஐயோ என் பிள்ளைகளே, மேரியே, நீ என்ன ஆனீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டை நோக்கி ஓடுறான். ஓடனா அவன் வீடு இருந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, மேரியும் காணோம், பிள்ளைகளையும் காணோம். ஐயோ இயேசுவே, என்ன இப்படி பண்ணிட்டியே, அவங்க போன அப்புறம் எனக்கு எதுக்கு உயிர், நானும் உயிர் வாழ விரும்பலை, நான் இந்த கடல்லையே விழுந்து சாகிறேன் அப்படி கடலை நோக்கி ஓடுறான். அப்போ பார்த்திங்கன்னா அங்கே நிறைய பணங்கள், அதுக்குள்ளே நிறைய பேர் உடம்புல துணியே இல்லாமல் இருக்காங்க. ஐயோ தங்கச்சி அண்ணனாலாம் பழகணுமே, அவங்களாம் இந்த நிலையில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அங்கே சிதறி கிடக்கிற உடைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து துணிகளெல்லாம் கொண்டு வந்து அவங்க மேலே போட்டு போத்துறான். சில பேர் வந்து தப்பிச்சவங்களெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல ஒருங்கிணைக்கிறான்.
சில பேர் வந்து குற்றுயிருமா குலையுருமா உட்காந்துருக்காங்க. அவங்களையும் வந்து கொண்டு போய் காப்பாற்றுறான். மொத்தம் இதை போல் 25 பேருக்கு மேலே காப்பாற்றுறான். காப்பாற்றுவான். இது அப்புறம் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியை நினச்சி வாய் விட்டு அழுவான். திருப்பி ஓடி ஓடி தேடுறான், எங்கன்னா கிடைக்குமா, அவங்களோட பிணமாவது கிடைக்குமான்னு பார்க்குறான். ஒன்றுமே கிடைக்கல. இப்படியே போச்சு. 2 நாள் கழிச்ச அப்புறம் பார்த்தா ஒரு கேம்பில் அவனுடைய கடைசி பையன் பீட்டர் மட்டும் உயிரோடு இருக்கான். அவனுக்கு 10 வயசு. உடனே சொல்கிறான், மேரி மாதாவே, இயேசுவே, வந்து இந்த பிள்ளையனால என்னை காப்பாற்றி கொடுத்தீங்களே, ரொம்ப நன்றி நன்றின்னு கடல் மாதாவுக்கும் நன்றி சொல்கிறான். இந்த நிகழ்ச்சி வந்து 2004 டிசம்பர் 26ஆம் தேதி நடக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே 10,000 பேர் மேலே இறந்து போடுறாங்க, இந்த நாகப்பட்டினம் சைடு இருக்கிறவங்களாம். அதில் வந்து 7,000 பேர் வந்து நாகப்பட்டினத்தில் மட்டுமே இறந்தவங்க அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லுச்சு. 2005 வந்து முதலமைச்சர், அதாவது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து இந்த இவ்வளோ பெரிய சுனாமியில் வந்து நிறைய பேர் இது போல் உதவி செஞ்சாங்கல்ல, அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வீர பதக்கமும் அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. அதில் முதல் ஆளாக அந்தோனியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது. அந்தோனியினுடைய பேர் வாசிக்கப்பட்ட அப்புறம் அவன் வந்து ஸ்டேஜுக்கு போகிறான். உடனே முதலமைச்சர் அவனுக்கு அந்த வீர பதக்கத்தை வந்து அவனுடைய ஷர்ட்டில் குத்திட்டு அவன் கையில் அந்த 10 லட்சம் ரூபாய்க்கான பணத்தை கொடுக்குறாரு. அவன் வந்து முதலமைச்சரை பார்த்து கேட்குறான், ஐயா நான் சில வார்த்தைகள் பேசலாமா, நீங்கள் அனுமதி தருவீங்களா? ஓ, தாராளமாக பேசுங்களேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே மைக்கு முன்னால் போன அந்தோனி சொல்கிறான், எல்லாருக்கும் வணக்கங்க, இந்த கடல் அன்னை தான் நாங்கள் அன்னை அன்னை அம்மான்னு கூப்பிடுவோம். அவளுடைய உதவினால தான் நாங்கள் இவ்வளோ பேரும் பொழைச்சி கிடக்கிறோம், உயிர் வாழறோம். அவளுடைய வாழ்வாதாரமாக அவ எங்களுக்கு இருக்கா. ஆனால் சுனாமின்ற பேரை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. அன்றைக்கி தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். பொங்கி வந்து பல பேரை அழித்தாலும் எவ்வளோ பேரை காப்பாற்றி விட்டா. அவள் எடுத்ததை அவளே கொடுப்பா. இதோ பாருங்கள், என்னுடைய மகன் பீட்டரை அவள் காப்பாற்றி என் கையில் கொடுத்துட்டா. என் உடம்புல வலு இருக்குது, இந்த ஒரு பையனுக்காக நான் உழைப்பேன், என்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வேன். இந்த 10 லட்சம் ரூபாய் எனக்கு வேண்டாம் அங்கே. இந்த ரூபாவை இந்த சுனாமியில் அனாதையான பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுடைய நலத்துக்காக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு தன்னுடைய பையன் பீட்டர் கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போகிறான் அந்தோனி. எனக்கு என்னமோ அந்தோனி திருவள்ளுவர் சொல்கிறாருல்ல, அறத்தில் எல்லாம் சிறந்த அறம் மற்றவங்களுக்கு உதவுவதும் மற்ற உயிர்களை காப்பாற்றுவதும் தான் அதனுடைய உருவமாக எனக்கு தெரிகிறான். பிள்ளைகளே, உங்களுக்கு இதில் வந்து வலியுறுத்துகிற குறளை சொல்கிறேன்.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
என்ன குட்டீஸ், நான் கேட்ட விடுகதைக்கு பதில் யோசிச்சிங்களா? அதாவது உடம்பில்லை ஆனால் தலை இருக்கும், பூ இருக்கும், அதுதான் நாணயம், காயின். இந்த மாதிரி எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் நிறைய உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அடுத்த செக்மெண்ட்டான அச்சமில்லை அச்சமில்லையில அடுத்த சிலம்பம் பயிற்சி நம்ம எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிறத வந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இருக்காரு பயிற்சியாளர் பவர் பாண்டியன் மாஸ்டர் அவர்கள். வாங்க போய் சிலம்பம் கத்துட்டு வந்துடலாம்.
நம்முடைய சிலம்பக்கலையில் வந்து பல்வேறு உடல் அசைவுகள், காலடி சுவடுகள். இப்போ காலடி சுவடுகள்னுவாங்க. இப்போ நிலையில் நின்று நாம் சுற்றினது மாதிரி இந்த சுற்றுக்களினுடைய அடுத்த கட்டம் எப்படின்னா பயிற்சி வந்து காலடி சுவடுகள். இப்போ முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சிலம்பத்தில் முதல்ல தொடங்கணுன்னா கால் பயிற்சி தான் கொடுப்பாங்க. அந்த கால் பயிற்சிக்கு பிறகு தான் கம்பு கொடுப்பாங்க. கம்பு கொடுக்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம். ஏன்னா முதல் வெறும் கால் பயிற்சி மட்டும்தான். கொம்பு கொடுக்கறது அப்படின்றது அது ஒரு தனி ஒரு முறை. ஆனால் இப்போ இருக்கிற சூழல் அது கிடையாது. எல்லாருமே வேகமாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலையும் இன்று இருக்கிற அவசர உலகத்தில் முதல் சிலம்பம் கிளாஸ் வந்து ஒருத்தவங்க சேர்றாங்க, ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு முதல்ல கம்பை கொடுத்துட்றோம். முதல் முறையில் அது கம்பு கொடுக்குறதுல இப்போ கம்போடு நம்ம வந்து மூமெண்ட் செய்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த கம்பே இல்லாமல் தான் அந்த மூமெண்ட்டை செய்யணும், இதுதான் முறை. ஆனால் இப்போது இவங்க கம்போடு அந்த இப்போ சுற்றுக்கள் சுற்றுனதுலேருந்து மூமெண்ட் செய்ய போகிறாங்க. Ready, stick close, left leg forward, double hand catch rotation, first rotation, front movement. 1 2 1 2. Double hand catch rotation, first rotation, back movement, பின்னோக்கிய சுவடு. 1 2 1. நேராக பாருங்க. 2 1 2. Stick close, stick open. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு நிலையில் நின்று செஞ்ச ஃபஸ்ட் ரொட்டேஷன், இந்த ஃபஸ்ட் ரொட்டேஷனை அவங்க வந்து இப்போ காலடி சுவடோட மூமெண்ட்டாக பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது சுற்று உள்வாரல். ஃபஸ்ட்டு செஞ்சது மேல்வாரல், இப்போ உள்வாரல். Stick close, left leg forward, double hand catch rotation, second rotation, front movement. 1 2 1 2. Second rotation, back movement. 1 2 1 2. Stick close. ரெண்டாவது சுற்றுக்கான காலடி சுவடுகள் செஞ்சாச்சு.
என்ன குட்டீஸ், எல்லாரும் சிலம்பம் பண்ணி ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்களா? இதே எனர்ஜியோட உங்களுக்கான ஒரு அடுத்த விடுகதை. கண்ணில்லாத என்னால் அழ முடியும், ஆனால் பார்க்க முடியாது. நான் யார்? நீங்க பதில் யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ள நம்ம அடுத்த செக்மெண்ட்டான நன்னெறியில போய் எக்ஸசைஸ் பண்ணினா மைண்டும் ஃபிட் பாடியும் ஃபிட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான மாரல் ஸ்டோரியை பார்த்துட்டு வந்துடலாம்.
நன்னெறி.
இல்ல, உன் எனர்ஜியை பார்த்தா எனக்கு களைப்பாக இருக்கு. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்க?
ஹே, இது எக்ஸசைஸ் தான். நம்ம உடம்பு ஸ்ட்ராங் ஆகணும், மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா டெய்லி சில மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணணும்.
எக்ஸசைஸ்னால் 10 புஷ்அப், 20 சிட்டப், ஸ்வெட்டிங்காக இருந்தாதானா அதெல்லாம் ஹீரோ மூவிஸில் மட்டும்தான் பண்ணுவாங்க.
ஹே, அது ஜிம் ஹீரோ ஸ்டைல் தான், நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ஏஜ் கிட்ஸுக்கு ஃபன்னான எக்ஸசைஸ் போதும். Example, running, skipping, dance move, cycle ஓட்டினா கூட எக்ஸசைஸ் தான்.
அப்போது நான் ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் ஓட்டினாலும் ப்ளே கிரவுண்டில் ஓட்டினாலும் எக்ஸசைஸ் தானா?
அஃப்கோர்ஸ், எங்கே மூமெண்ட் இருக்கோ அங்கே ஹெல்த் பெனிஃபிட் உண்டு. ஃபோனில் வீடியோ கேம்ஸ் பார்த்துட்டே இருந்தால் தான் ப்ராப்ளம்.
அப்போ நான் எக்ஸசைஸ் பண்ணலன்னா எனக்கு என்ன ஆகும்?
அப்போ எனர்ஜி கம்மியாகி பாடி ஸ்டிஃபாகி நம்ம ஈஸியாக டயர்டை ஃபீல் பண்ணலாம். கான்சன்ட்ரேஷனும் குறையும், ப்ளஸ் ஹெல்த் ப்ராப்ளம் கூட வரலாம்.
அதனால தான் அம்மா எப்போவுமே என்னைய வெளியே போய் விளையாட சொல்கிறாங்களா?
கரெக்ட். அம்மா சொல்கிறது சயின்ஸ் ஃபேக்ட். எக்ஸசைஸ் பண்ணால் muscle strong, bone strong, sharp mind.
Okay, நான் இன்னையிலேருந்து எக்ஸசைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு போரிங் எக்ஸசைஸ்லாம் வேணாம், எனக்கு ஃபன்னான எக்ஸசைஸ் தான் வேணும்.
நம்ம இப்போ ஒரு எக்ஸசைஸ் சேலஞ்ச் பண்ணலாமா? 3 ரவுண்ட் வின்னர்ஸ்க்கு ட்ரீட்.
ட்ரீட்டா? நான் ரெடிப்பா. என்ன எக்ஸசைஸ்ன்னு சொல்லு.
Round 1, jumping jacks. Ready, 1 2 3, start.
என்னால் ஃபாஸ்ட்டாகவே பண்ண முடியல, நீ மட்டும் எப்படி இவ்வளோ ஈஸியாக பண்ணுற?
Exercise bro, practice bro. Round 2, fun walk race, crab walk. Penguin walk. Third one, frog race.
இதான் பெஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம ஜிம்முக்கு போகவே தேவையில்லை.
இதுதான் பாயிண்ட். நம்ம எக்ஸசைஸ் ஃபன்னா பண்ணா டெய்லி ஹேபிட் ஆயிடும். Round 3, dance moves, music on.
நான் எக்ஸசைஸ் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன், ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருக்குது.
இதுதான் பாயிண்ட்டு. ஃபன்னாக எக்ஸசைஸ் பண்ணால் டெய்லி ஹேபிட் ஆயிடும்.
ஓகே, இப்போ நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும்.
கரெக்ட். 10 மினிட்ஸ் ஆகுது பாடி மூவ் பண்ணணும். கிட்ஸ், நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட சேர்ந்து எக்ஸசைஸ் செய்ய ரெடியா?
நீங்கள் எல்லாரும் எங்க சேர்ந்து எக்ஸசைஸ் செய்ய ரெடியா?
எக்ஸசைஸ் பண்ணால் பாடி ஃபிட்.
மைண்டும் ஃபிட்.
எக்ஸசைஸ் பண்ணா பாடி ஃபிட், மைண்ட் ஃபிட்.
அடடே, ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நம்ம இப்போ கற்றுக்கிட்ட மாதிரி. நான் கேட்ட விடுகதையோட பதில் நீங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? கண் இல்லாத என்னால் அழ முடியும், ஆனால் பார்க்க முடியாது, அவன் தான் மேகம். இன்னைக்கு நம்ம நிறைய எக்ஸைட்டிங்கான புது விஷயங்களை கற்றுக்கிட்டோம். முதல்ல நம்ம டங் ட்விஸ்டரில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா சுரம் கற்றல்ல தோடுடைய அப்படிங்கிற தேவாரத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அழகான பாடலை தெரிஞ்சுக்கிட்டோம். கொல்லாமை அதிகாரத்துலேருந்து ஒரு சூப்பரான பண்பு கதையை நம்ம இன்னைக்கு கதைக்கிளியில அழகாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா பவர் பாண்டியன் மாஸ்டர் சொல்லி கொடுத்த சிலம்பம் பயிற்சியை அச்சமில்லை அச்சமில்லையில பார்த்தோம். அப்புறமா நன்னெறியில எக்ஸசைஸ் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புது விஷயங்களோட அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா ராஜசேகரன். பாய் குட்டீஸ்.